ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number eleven, shloka number five to fifty two, த்வி பஞ்சாஷத் ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச சுதுர்தர்ஷமிதம் ரூபம் திருஷ்டவானசி யன்மம தேவா அப்யஸ்ய ரூபஸ்ய நித்யம் தர்ஷன காங்கிணஹ. நாலு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. சுதுர்தர்ஷமிதம், சுதுர்தர்ஷம் ப்ளஸ் இதம், திருஷ்ட்வான்சி, திருஷ்ட்வான் ப்ளஸ் அசி, அப்யஸ்ய, அபி ப்ளஸ் அஸ்ய, என் மம, யத் ப்ளஸ் மம. இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் பார்க்கலாம். எடுத்த உடனே கன்ஜெக்ஷனோட ஆரம்பிப்போம். அர்ஜுனா, மம எனது, இதம் இந்த, சுதுர்தர்ஷம் காண்பதற்கு அரிய, யத் எந்த, ரூபம் வடிவத்தை, திருஷ்டுவான் அப் அசி கண்டாயோ, அஸ்ய இந்த, ரூபஸ்ய வடிவத்தை, தேவாக அபி தேவர்களும், நித்தியம் எப்பொழுதும், தர்ஷன காண, காங்கிணக விரும்புகிறார்கள். இப்போ அந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, எனது இந்த காண்பதற்கு அரிய எந்த வடிவத்தை கண்டாயோ இந்த வடிவத்தை தேவர்களும் எப்பொழுதும் காண விரும்புகிறார்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள மேனஸ்கிரிப்ட் டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.